வணக்கம், Ai தமிழ் சேனலுக்கு அன்புடன் வரவேற்கிறேன். AI மூலமாக Cinema விவசாயத்துறையை எவ்வாறு பலப்படுத்த முடியும் என்பது குறித்து பேச நடிகர் திலகம் சிவாஜி கணேசன், இயற்கை வேளாண் விஞ்ஞானி Nammazhwar அவர்களும் வந்திருக்கிறாங்க. சார், ஒட்டுமொத்த உலகத்தில் நடக்கும் தொழில்நுட்ப அசூர வளர்ச்சி குறித்து நீங்கள் என்ன நினைக்கிறீங்க? குறிப்பாக விவசாயத்துறைக்கும் தொழில்நுட்பத்துக்கும் இடையில் உள்ள உறவு எப்படி இருக்கு?
தொழில்நுட்பம் மனிதன் கற்களை உரசி நெருப்ப கண்டுபிடிச்ச நாளிலிருந்து இருக்கு. இந்த பிரபஞ்சத்துல என்ன இருக்குன்னு சித்தர்கள் சொல்லிட்டாங்க. அது உண்மையான கண்டுபிடிச்சு சொன்னா அறிவியல் வளர்ச்சின்னு சொல்றோம்.
ஐயா, Cinema துறையில செயற்கை நுண்ணறிவு தொழில்நுட்பத்தோட தாக்கம் எப்படி இருக்கும்? AI மூலமாக திரைப்படங்கள் உருவாக்கப்படுகிறது. இதனால் திரைத்துறை கலைஞர்களுக்கு, பணியாளர்களுக்கு எப்படியான சூழலை ஏற்படுத்தும்?
தெருக்கூத்து தொடங்கி இன்னைக்கு SFX, VFX, CGI இப்படி வளர்ச்சி அடைஞ்சதை போலத்தான் AI தொழில்நுட்பமும். ஒவ்வொரு காலத்திலும் நடக்கும் கண்டுபிடிப்புகள் அந்த துறையில் வேலை பார்த்து வாழ்ந்தவங்க அதை இழந்துதான் போயிருக்காங்க.
Gemini360 நிகழ்ச்சி ஒவ்வொரு ஞாயிற்றுக்கிழமை மாலை 6:45 மணிக்கு ஒளிபரப்பாகும். தவறாமல் பார்க்க Subscribe செய்யாதவர்கள் இப்போதே Subscribe செய்து கொள்ளுங்கள். நிகழ்ச்சியில் விளம்பரங்கள் செய்ய விரும்பினால் 9894853920 என்ற வாட்ஸ்அப் எண்ணிற்கு தொடர்பு கொள்ளவும்.